முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் மாவட்ட செயலாளர்களோட சென்னையில வரக்கூடிய 29ஆம் தேதி ஆலோசனை நடத்த இருக்காரு. இதுல லோக்சபா தேர்தலில் போட்டியிடுறது தொடர்பாகவும் சின்னம் தொடர்பாகவும் ஆலோசிக்க இருக்கிறதா தகவல் வெளிவந்திருக்கு. அதிமுகங்கிற கட்சியுடைய பெயரையும் லெட்டர் பேட், இரட்டை இலை சின்னத்தையும் OPS பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டிருக்கிறது காரணமா முன்னாள் முதல்வர் அப்படிங்கிற பெயர்ல தான் OPS அறிக்கைகளை வெளியிட்டுக்கிட்டு இருக்காரு. மேலும் அதிமுக தொண்டர்களுடைய உரிமை மீட்பு குழு அப்படிங்கிற பெயர்லயே தன்னுடைய ஆதரவாளர்களோட ஆலோசனையும் நடத்திக்கிட்டு இருக்காரு. இந்த நிலையில தான் மக்களவை தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்க சூழல்ல அதற்கு நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் தயார்படுத்துறது, தேர்தலில் போட்டியிடுறதுக்கு வேட்பாளர்களை தேர்வு செய்யறது குறித்தும் விவாதிக்கிறதுக்காக மாவட்ட செயலாளர்கள் மற்றும் தலைமை கழக நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டம் வரும் 29ஆம் தேதி சென்னை எழும்பூர்ல நடக்கும்னு ஓ பன்னீர்செல்வம் அறிவிச்சிருக்காரு. இந்த கூட்டம் பண்ருட்டி ராமச்சந்திரன் தலைமையில நடக்கும்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. வரக்கூடிய லோக்சபா தேர்தல்ல பாஜகவோட இணைந்து தேர்தலை சந்திக்க ஓ பன்னீர்செல்வம் முடிவெடுத்திருக்காரு. இரட்டை இலை சின்னத்துல போட்டியிடுவோம்னு OPS சொல்லிக்கிட்டு இருந்தாலும் அது நடைமுறையில சாத்தியம் இல்ல அப்படின்னே சொல்லப்படுது. இறைவன் கொடுக்கக்கூடிய சின்னத்துல போட்டியிடுவோம்னு சொல்லியிருந்தாரு OPS. OPS அணியினர் பாஜக கூட்டணியில தாமரை சின்னத்துல போட்டியிடக்கூடும்னு தகவல்கள் வெளிவந்திருக்கு. பாஜகல OPS தரப்புக்கு எத்தனை சீட்டு வழங்கப்படும்ங்கிறது இதுவரைக்கும் முடிவு செய்யப்படாத ஒன்னாதான் இருக்கு. தேனி மற்றும் ராமநாதபுரம் தொகுதிகள்ல OPS அணி சார்புல போட்டியிடக்கூடும்னு சொல்லப்படுது. மேலும் OPS தரப்புக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டையும் பாஜக உறுதி கொடுத்திருக்கிறதா சொல்றாங்க. அதாவது OPS மகன் ரவீந்திரநாத் வரக்கூடிய தேர்தலில் தோல்வி அடைஞ்சாலும் அவரை ராஜ்யசபா MP ஆக்குறதுக்கு பாஜக உறுதி கொடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. பாஜகவை முழுமையா ஆதரிக்கிறதாவும் கடந்த 10 ஆண்டுகள்ல பாஜக சிறப்பான ஆட்சியை தந்திருக்கிறதாவும் ஓ பன்னீர்செல்வம் உறுதியா பாஜகவை ஆதரிச்சுக்கிட்டே இருக்காரு. இந்த நிலையில தான் லோக்சபா தேர்தலில் போட்டியிடுறது சம்பந்தமா 29ஆம் தேதி தன்னுடைய ஆதரவாளர்களோட ஆலோசனையும் நடத்த இருக்காரு. மேலும் தமிழக முன்னாள் முதல்வர் மறைந்த ஜெயலலிதாவுடைய பிறந்த நாள் வரக்கூடிய 24ஆம் தேதி கொண்டாடப்படுது. இந்த பிறந்த நாளை ஒட்டி தேனியில அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் கலந்துக்கக்கூடிய பொதுக்கூட்டம் நடக்க இருக்கு. இந்த பொதுக்கூட்டத்துல பங்கேற்க OPSக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. இந்த அழைப்பை ஏற்று OPS TTV தினகரனோட இணைந்து பங்கேற்க இருக்காரு. கடந்த ஆண்டு இதே ஜெயலலிதா பிறந்த நாள்ல தான் தேனியில நடந்த கூட்டத்துல டிடிவி தினகரன் மற்றும் OPS இருவரும் OPS அணி சார்பா நடந்த பொதுக்கூட்டத்துல ஒன்னா கலந்துகிட்டதும் குறிப்பிடத்தக்க விஷயம். இந்த நிலையில பாஜக கூட்டணியில டிடிவி தினகரன் OPS இணைந்து போட்டியிட இருக்கிறதால இந்த கூட்டம் முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுது.